சோணாடு கொண்ட பாண்டியன் அத்தியாயம் 5. அரண்மனை அழைப்பு. இந்த உலகம்தான் எவ்வளவு அழகாக விடுகிறது. இப்படியே மக்களுடைய வாழ்வும் வண்ண கோலமுடன் விடிவு கண்டால் இன்பம் சொர்ணமயமான சொர்க்கத்தை இப்பூவுலகில் சிருஷ்டித்து விடுமே. பிறகு மனிதரை மனிதர் மாய்க்கும் போர் ஏது, புகைச்சல் ஏது? எங்கும் அமைதி அமைதி, ஒரே அமைதி வடிவம்தானே. புலரி பூத்ததை கண்டு கண் விழித்த பத்மினி இப்படியான எண்ணங்களை மனதில் இழையோட விட்டவளாக பஞ்சனையிலிருந்து எழுந்தாள். இரு தோழி பெண்கள் அவளை பொங்கு புனலாட அழைத்து சென்றனர். அதற்கு முன்னம் புதிய விருந்தினனான சண்டமாருதனை காண வேண்டி மாடத்திற்கு சென்றாள் பத்மினி. அங்கே மிகவும் அயர்ந்த தோற்றத்துடன் துயின்று கொண்டிருந்தான் விஜயகண்ட கோபாலன். துயிலும்போது அவனுடைய முகம் துருவம் போல ஒளிவிட்டது. காஞ்சனா, தளபதி புறப்பட்டு விட்டாரா? பத்மினி மெதுவாக கேட்ட அந்த கேள்விக்கு தலையசைவின் மூலம் மறுமொழி பகன்றாள் தோழி பெண் காஞ்சனை. அவளிடம் மேலும் எதையோ கேட்க விரும்பி வாய் எடுத்தாள் பத்மினி. அதற்குள் என்ன நினைத்து கொண்டாலோ மௌனியாகவே காலை கடனை முடிக்க பின்தொடர்ந்தாள். உதய சூரியனின் அமுத கிரணங்கள் பலகனி வழியாக நுழைந்து உறங்கிக் கொண்டிருந்த கண்ட கோபாலனுடைய முகத்தில் சுரீர் என்று உரைத்தது. துயிலெழுந்த கோபாலன் முதல் செய்கையாக முற்றாத ஒளி வட்டத்தானை துதி செய்தான். பிறகு எழுந்து ஆடைகளை சரி செய்து கொண்டான். நேரே குமாரகூத்தன் உறங்கச் சென்ற அறை நோக்கி நடந்தான். அங்கே அவனை காணவில்லை. முன்பாகவே எழுந்து சென்றிருக்கக்கூடும். தன் அறையை அடைந்தான். வெகு நேரம் வரை அங்கு ஒருவரையும் காணாமல் தனிமையை அனுபவிக்க விரும்பினான். அவனுக்கு தன்னுடைய நாட்டின் நினைவு முதற்கண் நிழலாடியது. அன்பு மனையாள் இந்நேரம் என்ன செய்து கொண்டிருப்பாள் என்ற எண்ணம் எழுந்தது. அவளை பாதுகாக்க தலைநகர் நெல்லூரில் ஆயிரம் ஆயிரம் பேர்கள் இருக்கிறார்கள் என்று மயங்கிய மனத்திற்கு சமாதானம் கூறிக்கொண்டான். பிறகு ஆசையுடன் பிறந்த ஒரே மகன் கண்முன்பு காட்சி தந்தான். மன்மசித்தன் என்ற பெயர் தாங்கிய அந்த சிறுவன் மீது கண்ட கோபாலனுக்கு கொள்ளை ஆசை. அவனை நினைத்த போது மட்டும் ஏனோ கண்கள் சற்றே கலங்கின. பிறகு ச்சே, என்ன மடமையான செய்கை இது என்று தனக்குள் முனகி தன்னைத்தானே தேற்றிக்கொண்டான். தூய கடமை வீரனுக்கு இந்த நினைவு கூடாத ஒன்றல்லவா? மன்மசித்தனுக்கு என்ன குறை வந்துவிடப் போகிறது? அவன் தாயின் அணைப்பில் நன்றாகவே இருப்பான். கடைசியாக தன்னை பற்றியும் தனக்கு ஏற்பட்ட திருப்பத்தை பற்றியும் என்ன சுழற்சி ஏற்படும் போது அறை கதவுகள் திறக்க கண்டான். தொடர்ந்து நூபுர ஓசை களீரிட கேட்டான். அந்த இனிய ஓசை பத்மினியை எழில் நிறைந்த இன்பமாக அறிமுகப்படுத்தியது. பத்மினி பூஞ்சிரிப்புடன் உள்ளே நுழைந்தாள். அவளுடைய முகம் பூரண பொலிவுடன் விளங்கியது. புது மெருகிட்டார் போல தோற்றமளித்தது. அவளுடைய அங்க அமைப்பு அப்படியாக இருந்தது. குளித்துவிட்டு ஈர தலையை முடித்து அங்க இனம் காணும் மெல்லிய அன்ன துகிலை ஒரே சுற்றாக அணிந்து அசைந்து வந்த அந்த தென்றலொரு காட்சி எழில் சிந்தும் தேன்மயமாக தெரிந்தது.
வானகங்கையில் நீராடி எழுந்து வந்த வனதேவதை போல காணப்பட்டாள். அப்சரஸ் என்ற சொல் கூட அவ்வளவு அழகாக இனிமையாக தெரியவில்லை. இரண்டையும் தேக்கிய பத்மினி அழகாக இருந்தாள், இனிமையாக இருந்தாள். கண்டகோபாலன் இமை கொட்டாமல் வெகு நேரம் வரை பத்மினியை பார்வையிட்டான். அவனுடைய அந்த மயக்க நிலையை பத்மினி உணராதவளா என்ன? தன்னை கண்களால் திருடும் இந்த மாவீரருக்குத்தான் எத்தனை எத்தனை குறும்புத்தனம்! ஏன் இப்படி இமை கொட்டாமல் பார்க்கிறீர்கள்? தெளிவு பெற்ற கண்டகோபாலன் தெளிவாகவே மறுமொழி பகன்றான். தேவனாய் விட்டேன் பத்மினி. என்ன, தேவனாகி விட்டீர்களா? ஆமாம், நீதானே சொன்னாய் இமை கொட்டாமல் நான் பார்ப்பதாக. இமை கொட்டாதவர்கள் தேவர்கள் தாமே. அப்படியென்றால் நான் என்ன அப்சரசா? இல்லை, அப்சரஸ்தான் பத்மினியை போல் இருக்கிறாள். அது எப்படி உங்களுக்கு தெரியும்? நீங்கள் அப்சரஸை பார்த்திருக்கிறீர்களா என்ன? நான் தான் தேவனாகிவிட்டேன் என்று முன்பே கூறினேன் அல்லவா? பத்மினி வெண்கல குரல் எழுப்பி கலகலவென்று சிரித்தாள். கண்டகோபாலனாலும் உடன் சிரிக்காமல் இருக்க முடியவில்லை. பத்மினி, பாண்டியர் படைத்தலைவர் நீராடுகிறாரா? இல்லை, நாம் எழுவதற்கு முன்னமேயே அவர் தன்னுடைய மாளிகைக்கு சென்று விட்டார். அரண்மனையில் ஏதேனும் அவசர வேலை இருந்தால் சில நாட்களில் அவர் இப்படியாக எழுந்து செல்வதும் உண்டு. இந்த மறுமொழியை கேட்டதும் கண்டகோபாலனுக்கு வியப்பே மேலிட்டது. அப்படி என்றால் இந்த மாளிகை, இவள்? நீங்கள் ஏதோ ஆழ்ந்து சிந்திப்பதாக தெரிகிறது. ஆமாம் பத்மினி, கடலினும் ஆழமாகவே சிந்தனை எழுகிறது. உங்களுடைய உறவு போக்கை அறிய துடிக்கும் சிந்தனையே அது. ஏன், எங்கள் உறவு போக்கிற்கு இப்போது என்ன வந்துவிட்டதாம்? அது நன்றாகத்தானே இருக்கிறது. எனக்கு எப்படி தெரியும் பத்மினி? நீ குமாரகூத்தருடைய காதலிதானே? யார் சொன்னது அப்படி? கண்டகோபாலன் கூர்ந்து கவனித்தான். அவனுடைய மனம் சற்று இழுப்பு கண்டது. நீ சொன்னதாகத்தான் எனக்கு நினைவிருக்கிறது பத்மினி. என்ன, நான் சொன்னேனா? ஏதோ உளறி இருப்பேன். இப்படி உளரும்படி பாண்டியர் படை தலைவருடைய ஆணை. எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே பத்மினி. எல்லாம் போக போக புரியும். குமாரகூத்தருடைய போக்கை கவனித்தால் அவர் உன்னை காதலிப்பதாகத்தானே தெரிகிறது. அது அவருடைய குற்றம். அப்படியென்றால் நீ? நான் அந்த குற்றத்தை இன்னும் செய்யவில்லை. அதாவது மனம் இசைந்து காதலிக்கிற குற்றத்தை குறிப்பிடுகிறாயா? இல்லை. போதும், வேறு பேச்சு ஏதாகிலும் இருந்தால் பேசுங்கள். உன்னுடைய கோப உணர்ச்சியை பார்த்தால் உங்களுக்கிடையே ஒரு ஆம், மர்மத்திரையே விரிக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். என்னை அவர் சிறையெடுத்து வந்திருக்கிறார்.
வியப்பின் விளிம்பிற்கும் இவ்வளவு கூர்மையுண்டா என்பதை விஜயகண்ட கோபாலன் இப்போதுதான் புரிந்து கொண்டான். அவன் எதையும் பொருட்படுத்தாமலேயே மேலும் மேலும் கேள்வி பானங்களால் துளைக்கத் தொடங்கினான். பத்மினி, பொதுவாக கூறி என்னை மெதுவாக கிளறி விட்டுவிட்டாய். உன்னுடைய விருத்தாத்தங்களை நான் அறிய விரும்புகிறேன். அதற்கு இதுவா நேரம்? போய் புனலாடி திரும்புங்கள். அவசியமில்லை. உன்னுடைய நினைவில் ஆடும் நிழலுக்கு உருவம் தந்து அதனை காணவே இப்போதைக்கு விரும்புகிறேன். ஏதேது, உங்களுடைய விருப்பத்தை பார்த்தால் நீங்கள் என்னை காதலிப்பதாக தெரிகிறதே. ஓஹோ, அப்படி ஏதேனும் அசட்டு காரியத்தை செய்து வைக்கப் போகிறீர்கள். குமாரக்கூத்தர் பொல்லாதவர், குடலை பிடுங்கியும் மாலையாக அணிந்து கொள்ளக்கூடியவர். என்னுடைய குடல் அவ்வளவு எளிதாக வெளியே வந்துவிடாது. போகட்டும், உன்னை நான் காதலிப்பதாகத்தானே உரைத்தாய். அந்த பயம் வேண்டாம். நான் ஏற்கனவே திருமணமானவன். நன்றாக சொன்னீர்கள். ஏன் திருமணமானவர்களுக்கு காதல் கசப்பான பொருளா என்ன? கிழவனையும் இளைஞனாக்கும் காய கல்பமாயிற்றே காதல். இப்போது என்னை காதலிக்கும் குமாரக்கூத்தர் மட்டும் கட்டை பிரம்மச்சாரியா என்ன? கொழு கொழுவென்று ஒரு மனைவி இருக்கிறாள். நான் வெறும் சிறை எடுத்த சிங்காரிதான். என்ன, குமாரக்கூத்தர் மணமானவரா? அவருடைய இந்த செய்கையை பாண்டிய மன்னர் சடையவர்மர் சுந்தர பாண்டியர் பொறுக்க மாட்டாரே. அதை ஏன் கேட்கிறீர்கள்? மன்னர் பொறுத்தாலும் பொறுப்பார். இந்த பாண்டிய மக்கள் பொறுமையை இழந்தே வருகிறார்கள். அப்பப்பா, தினம் தினம் எத்தனை ஏச்சு, எத்தனை பேச்சு, கேட்கவே சகிக்க முடியவில்லை. வந்த புதிதில் இந்த மாளிகை நோக்கி கல்லெறிந்தும் கூட இருக்கிறார்கள். இத்தனையையும் சகித்து கொண்டுதான் நான் இங்கு இருந்து வருகிறேன். வேறு போக்கிடம்? போக்கிடமோ புகலிடமோ முதலில் நீ யார் பத்மினி, அதை சொல். சொன்ன பிறகு அவசியம் நேர்ந்தால் எனக்கு நீங்கள் புகலிடம் தருவீர்களா? இது பிறகு சிந்திக்க வேண்டியது. முதலில் உன்னை பற்றி அறிய விரும்புகிறேன். உனக்கும் குமாரக்கூத்தருக்கும் இடையே தொங்கும் மர்ம திரையில் தீட்டிய ஓவியத்தை நான் காண விரும்புகிறேன். மாவீரரே, இந்த பாண்டிய குலம் இருக்கிறதே, பெரும் நன்றி கெட்ட குலம். இப்படி சொல்வதற்காக என் மீது கோபப்படாதீர்கள். முழுவதும் கேளுங்கள். நான் கூறப்போவது உங்களுக்கு ஒன்றும் புரியாமல் இருக்கலாம். இது அரசியல். ஏனென்றால் தாங்கள் சீன சம்பாபுரத்து வணிகர் அல்லவா? பத்மினி இவ்வாறு கூறி நிறுத்தி சண்டமாருதனை கூர்ந்து கவனித்தாள். இவளைப் போல எத்தனை பெயர்களை விழுங்கி ஏப்பம் விட்டவன் அவன். அந்த மாவீரனுடைய முகத்தில் மாற்றம் சிறிதாவது காணப்பட வேண்டுமே. பிறகு பத்மினி பேச்சை தொடர்ந்தாள். உண்மையில் நான் போசல மரபினல். ஏன் ராஜ வம்சத்தில் பிறந்தவள் என்றாலும் தகும். சண்டமாருதரே, சென்ற ஆண்டில் ஒரு போர் நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சி பாண்டியருடைய ஆட்சிக்கே சற்று கை வலுப்பெற்றது போல.
திருச்சிராப்பள்ளிக்கு வடக்கே கண்ணனூர் கொப்பம் என்ற அழகிய நகரத்தை கைப்பற்றி நாசமாக்கி எங்கள் அரசர் வீர சோமேஸ்வரரையும் மாவீர சேனாதிபதியான சிங்கனாரையும் கொன்று வெறியடக்கி கொண்டான் இந்த சடையவர்மன் சுந்தரபாண்டியன். ஆமாம், உண்மையில் குற்றம் போசலர் பேரில்தான். நட்பாக நடித்து உடனிருந்தே கொல்ல போர் தொடுத்தவர் எங்கள் அரசர் சோமேஸ்வரர்தான். எனினும் குற்றத்தை மன்னித்து இருக்கலாம், அதற்காக கொன்றிருக்க கூடாதல்லவா? போசலர் குலம் இந்த பாண்டியர் குலத்திற்கு எப்படி எல்லாமோ எத்தனை எத்தனையோ நன்மைகளை அளவு கடந்து செய்திருக்கின்றது. போரில் மாண்ட வீர சோமேஸ்வரரும் அவருடைய தந்தையார் வீர நரசிம்மரும் இல்லை என்றால் இந்த பாண்டியர் குலம் எப்போதோ வீழ்ச்சி அடைந்திருக்கும். சொல்லப்போனால் தெலுங்கு சோழன் கண்டகோபாலனுடைய உதவியால் இன்று தினவோடு தலை நிமிர்ந்திருக்கும் அந்த சோழன் ராஜேந்திரனை அன்று முறியடித்து கப்பம் கட்டும் ஒரு சாதாரண அரசனாக்கிய பெருமை எங்கள் அரசர் சோமேஸ்வரரையே சேரும். இதனால் அன்று சோமேஸ்வரரை பாண்டியர் குல சம்ரட்சகர் என்றும் புகழ்ந்தனர். அப்பேற்பட்ட ஒருவருடைய தொடர்பு இழையோடிய மாமன் மைத்துனன் தொடர்பு இருக்கவே கூடாது என்று பயங்கொல்லித்தனமான முடிவுடன் சடையவர்மன் சுந்தரபாண்டியன் போர் தொடுத்து கண்ணனூர் கொப்பத்தை துகள் பறக்கச் செய்தான். குலங்கள் அழிந்தன, குடிகள் கெட்டன, கலங்கிய நெஞ்சமெல்லாம் கனல் பறக்க மடிந்தன. கண்ணுக்கு கண்ணான கண்ணனூர் கொப்பம் மண்ணான கதையை மாநிலத்துக்கு எடுத்துக்காட்டும் நாளைய வரலாறு. ஆனால் பொன்னான அந்த ஆட்சி இன்று புழுதி அடித்து போய்விட்டதே. திக்கற்றோர் பலர் திசை திசையாக செல்கின்றனர். வக்கற்ற எத்தனையோ வாலிப உள்ளங்கள் வயிற்றுக்கு உகுக தத்தம் வாழ்வை பலியாக்கி வருகின்றன. அவற்றில் ஒன்றுதான் இந்த பத்மினியின் பதைத்து அடங்கிய பாழும் உள்ளமும். காதளவு நீண்டோடிய பத்மினியின் கயற்கண்கள் கலகலவென்று நீரை உகுத்தன. அவற்றுள்தான் எத்தனை எத்தனை வேதனை. அவளுடைய கதையை கேட்ட கண்டகோபாலன் மலைத்து போய்விட்டான். அவனுடைய கண்கள் கலங்கவில்லை, ஆனாலும் நெஞ்சம் கலங்கியது. பத்மினி, இன்னும் ஒன்றையும் நான் தெரிந்து கொள்ளலாமா? கேளுங்கள். உன்னை பற்றி குறிப்பிடும்போது ஏதோ ராஜரத்தம் என்று குறிப்பிட்டாயே, அதன் விளக்கம் என்ன? ஓ, அதுவா? சண்டமாருதரே, உங்களை கண்ட அந்த முதல் சந்திப்பிலேயே ஏனோ ஒரு நல்ல நம்பிக்கை ஏற்பட்டுவிட்டது. இதனை நம்பியே நான் சொல்கிறேன். யாரிடமும் கூறாமல் இருந்தால் அதுவே போதுமானது. ஏன், இதுவரை என்னுடைய நெஞ்சில் குமுறிக் கொண்டிருந்த இந்த கொந்தளிப்புகளையும் நான் எவரிடமும் குறிப்பிட்டதே கிடையாது. ஆனால் தங்களை நம்புகிறேன், ஆகவே சொல்கிறேன். நான் போசல வீர சோமேஸ்வரருடைய வைப்பாட்டி காம கிழத்தியின் மகள், கண்ணனூர் கொப்பத்தின் புகழ்பெற்ற தாசி வீணாவதியின் மகள். கண்டகோபாலன் அதற்கு மேல் ஒன்றையுமே கேட்டுக்கொள்ளவில்லை. கொஞ்ச நேரம் வரை கூர்ந்த சிந்தனையில் மூழ்கினான். திடீரென்று எதையோ எண்ணி தலை நிமிர்ந்தான். எண்ணமும் வெளிப்பட்டது. பத்மினி, நீ இந்த குமாரகூத்தனிடம் பிடிபட்டது எப்படி என்பதையும் சொல்லலாம் அல்லவா?
சொல்லலாம், முக்கியமானதே அதுதானே. அரச குடும்பத்தினர் பலருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அந்த மரண தண்டனைக்கு உரியவர்கள் வரிசையில் நானும் நின்றேன். என்னுடைய அழகை கண்டு மோகித்த பாண்டிய தளபதி குமாரகூத்தர் என்னை பரிசாக பெற்று விடுதலை செய்தார். இப்போது அவருடைய மாளிகையில் இதோ சிறை வைக்கப்பட்டு இருக்கிறேன். நீ உண்மையிலேயே குமாரகூத்தரை காதலிக்கவில்லையா? அப்படியென்றால் கபால பைரவர்களுக்கு இடையே அகப்பட்டு தவித்த குமாரகூத்தரை பாதுகாக்க நீ தவியாய் தவித்து என்னை ஏன் அழைத்திருக்க வேண்டும்? அவர் என்னுடைய உயிரை காத்தவர். அதற்கான பிராயச்சித்தத்தை நான் செய்தேன். அது முடிந்தும் விட்டது. ஆனால் இது முக்கால் காரணம்தான். கால் காரணம் உங்களை போன்ற ஒரு மாவீரருடைய நெருங்கிய தொடர்பு கிடைக்க வேண்டும் என்றிருக்கிறது. அப்படியென்றால் நான் உங்களிடம்தான் காதல் காவியத்தின் முதல் படலத்தை பார்க்கிறேன். ஏனென்றால் இதுவரை ஒரு ஆண்மகனை கூட இங்கு அனுமதித்தது கிடையாதா பத்மினி? ஒரு சாதாரண சேவகனை கூட உள்வாயில் வரை அனுமதித்தது கிடையாது. முதல் மனிதர் தாங்கள்தான். அதுவும் இரவில் தங்க வைத்து என்னுடனேயே விட்டு சென்றது விசித்திரம்தான். இது விசித்திரம் அல்ல பத்மினி, நம்பிக்கை. நட்பின் இலக்கணம் கண்ட பூமியில் பிறந்தவன் அவன். என்னை பரிபூரணமாக நம்பி இருக்கிறான். பத்மினி இந்த மறுமொழியை கேட்டதும் ஏன் இப்படி மருட்சியுடன் நோக்க வேண்டும்? அவள் கேட்டாள், ஆமாம், இதுவரை அவர் என்று பேசி வந்த தாங்கள் திடீரென்று அவன் என்று குறிப்பிடுவானேன் குமாரக்கூத்தரை? ஓ, அப்படி குறிப்பிட்டு விட்டேனோ? அது என்னை நானே மறந்துவிட்ட நிலையை எடுத்து காட்டுகிறது அல்லவா? ஆமாம் ஆமாம், நீங்கள் நேற்று மாலையிலிருந்தே உங்களை மறந்துதான் இருக்கிறீர்கள். மேலும் ஒன்றை குறிப்பிட வாயெடுத்தாள் பத்மினி. உங்களை நீங்கள் மறைத்தும் வந்திருக்கிறீர்கள் என்று சந்தேகப்படுவதாகவும் குறிப்பிடவிருந்தாள். ஆனால் இது அதிக பிரசங்கம் மட்டுமல்லாமல் ஆபத்தான பிரசங்கம் என்பதையும் அவள் அறிந்து கொண்டாள். ஆகவே அவள் மேற்கொண்டு தன் உள்ளத்தில் இருந்த எந்த ஐயத்தையும் கிளறி வெளிப்படுத்த விரும்பினாளில்லை. அச்சமயம் வெளிக்கதவை யாரோ பலம் கொண்ட மட்டும் இடிக்கும் ஓசை கேட்டது. பத்மினி எழுந்து சென்று கதவுகளை திறந்தாள். வெளியே அரண்மனை பணியாளன் ஒருவன் வணங்கி கூறினான், அம்மையே, சண்டமாருதர் என்ற விருந்தினரை அரண்மனைக்கு அழைத்து வரும்படி பாண்டிய மாமன்னர் உத்தரவிட்டிருக்கிறார். தளபதி அவர்களும் உடன் அரண்மனை விருந்தழைப்பு தேரை அனுப்பி வைப்பதாக சொல்ல சொன்னார். அப்படியா? ஆகட்டும். கதவுகள் தாழிடப்பட்டன. ஆனால் கண்ட கோபாலனுடைய மனக்கதவுகள் மட்டும் பயங்கரமாக திறந்தன. வாயிலின் முதற்படியில் வலது காலை எடுத்து வைத்து நுழைவதற்கு மாறாக இடது காலை எடுத்து வைத்து நுழைந்தாள் எழில் கன்னி பத்மினி. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.
பின் குறிப்பு: கண்ணனூர் குப்பம் என்பது தற்போதைய திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள சமயபுரம் என்ற ஊர்.